சிந்திச்சது, பேசியது, எழுதியதெல்லாம் தமிழ் பேரினத்திற்கு எதிரானது. தமிழ் சனிய, தமிழ்ல என்ன இருக்குது? தமிழ் ஒரு காட்டுமிராண்டி மொழி. சரி, நீங்க எந்த மொழியில பேசுனீங்க வாழ்நாள் முழுமைக்கு? எந்த மொழியில எழுதுனீங்க இந்த கோட்பாடுகளை? பெரியாரே பேசுறவங்களுக்கு தான் இந்த பதில பேசுறேன். நீங்க என்ன பேசுறீங்க? இப்ப நீங்க பெரியார் இல்ல, பெரியாரை எடுத்துக்கிட்டு ஏன் வர? நீ வர்றவே எனக்கு பதில் சொல்லு. பார்ப்பனனுக்கு பயந்து நம்ம இஸ்லாமியர்களுக்கு, முகமதியருக்கு, அப்படி கூட சொல்ல, துலுக்கர்களுக்கு கொடுத்த இடஒதுக்கீடு சாணியில கால் வைக்கிறதுக்கு பதிலா பயந்துகிட்டு மலத்துல கால் வச்சதுக்கு சமமாயிருச்சுன்னு சொல்லி சொன்னதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதுக்கெல்லாம் சான்று கேட்கல. வள்ளுவன் ஒரு முட்டாப்பைய, கம்பன் ஒரு முட்டாப்பைய, அவன் ஒரு எதிரி, இளங்க ஒரு எதிரி, இதெல்லாம் எதிரிங்கிறீங்க. படிக்கவே இல்லைன்றீங்க. நாங்க என்னைய போய் நீ RSS BJP சொல்லி கொடுக்குறீங்க. இஸ்லாமியர்கள் வேற நாட்டவர்னு பேசியிருக்காரு, பேசியிருக்காரா இல்லையா? எழுதியிருக்காரு, வேற நாட்டவர்னு எழுதியிருக்காரு. திராவிடம் திராவிடம்னு பேசுறவங்களை ஒழிக்கிறதா என் கொள்கை.
இல்ல இல்ல சார், இதே பெரியாரை ஏத்துட்டு இப்ப ஏத்துக்கலன்றீங்க.
வேற ஏதாவது வேணுமா?
அதனாலதான் உங்களோட கொள்கை என்னன்னு கேக்குறேன்.
கொள்கை என்ன? பெரியாரை எதிர்க்கிறத, பெரியாரை எதிர்க்கிறத, உன்னோட திராவிட சித்தாந்தத்தின் வேற எது? பெரியாரை வெட்டி சாய்க்கிறது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரையில் கண்டாங்கி சேலை சென்னை புத்தக கண்காட்சியில் விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது.
அண்மையில கூட ஐயா கருணாநிதி அவர்கள் எழுதின புத்தகத்தை நீங்க அரசுடைமை, ஐயா காப்பா அரவாணன், ஐயா இன்குலாப் போன்ற எண்ணற்ற எழுத்தாளர்கள் அவர்களுடைய எழுத்துக்களை எல்லாம் நீங்க அரசுடைமையாக்கிறீங்க. ஏன் பெரியார் ஒரு ஆதாரமா எடுத்து எடுத்து காணொலிகளை போடுறோம்? அப்புறம் பொய் பொய்ன்னா
பாஜக வந்து பொய்யான தகவலை வெளியிடுறாங்க, அதை நீங்க வீட்டியமா இருந்து வெளியிடுறீங்க அப்படின்னு சொல்றாங்க.
இப்ப இப்படி பேசுவோம். நாங்க பாஜகவின் பி டீம். தன்னுடைய பிறந்த நாள் செய்தியில என்னுடைய பிறந்த நாள் செய்தி அப்படின்னு வெளியிட்டது விடுதலையில, பார்ப்பனர்கள் நம்மில் கீழான மக்கள் அப்படின்னா நமக்கு கீழான சாதி மக்கள், முகமதியர் அதாவது இஸ்லாமியர்கள், கிறித்தவர்கள், இவர்களெல்லாம் நமக்கு எதிரிகள், இந்த கும்பல்கள் இந்த குழுக்கள் நமக்கு எதிரானவர்கள்னா அந்த நமக்குங்கிறதுல யார் யார் நமக்குங்கிறது யார்? பார்ப்பனன் எதிரி. நம்மில் கீழானவர், அந்த கீழானவன் யார்? நம்மில் எவனும் கீழா இருக்கக்கூடாது, அவனை மேலே உயர்த்தி விட வேண்டும். உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இருக்கக்கூடாது.
அதானே உங்க கோட்பாடு, சமதர்ம சமூகம், சமத்துவம், அதானே சமூக மாற்றம், அதானே சமூக முன்னேற்றம், சமூக சீர்திருத்தம். நமக்கு கீழே உள்ளவர்கள், கீழானவர்கள், கிறிஸ்தவர், இஸ்லாமியர், இவரெல்லாம் எதிரின்னா அப்ப நம்மினம் அது எங்க? அது எந்த இனம்? எந்த இனம்? நம்மில் கீழானவர்கள், நம்மில் கீழானவர்கள் அப்படின்னா இதை விட கொடிய தீண்டாமை சிந்தனை ஏதாவது உண்டா? அது யாரு? உங்களை கீழானவன் யாரு? யாருன்னு சொல்லுவோம். அதனால அம்பேத்கர் மாதிரி இல்லை, எனக்கு நான் யாருக்கு அடிமை இல்லை, எனக்கு யாரும் அடிமை இல்லை, அந்த கோட்பாடு மாதிரி இல்லையே. நம்மில் கீழானவர், அதை யார் இந்த சான்று கேட்கிற, விளக்கம் கேட்கிற பெருமக்கள்? இல்லை, இந்த திராவிடம் தான், இந்த பெரியாரிய கோட்பாடு தான், இந்த திமுக தான் எங்களுக்கெல்லாம் பாதுகாப்புன்னு சொல்ற கிறிஸ்தவ இஸ்லாமிய பெருமக்கள், இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கள் எதிரிகள் என்று சொல்றதை எப்படி? இஸ்லாமியெல்லாம் படிச்சதுனாலதான் நமக்கு வேலை வாய்ப்பு குறைஞ்சு போச்சுன்னு சொன்னதை எப்படி ஏற்கிறீங்க? எப்படி எதிர்க்கிறீங்க? பார்ப்பனனுக்கு பயந்து நம்ம இஸ்லாமியர்களுக்கு, முகமதியருக்கு, அப்படி கூட சொல்ல, துலுக்கர்களுக்கு கொடுத்த இடஒதுக்கீடு சாணியில கால் வைக்கிறதுக்கு பதிலா பயந்துகிட்டு மலத்துல கால் வச்சதுக்கு சமமாயிருச்சுன்னு சொல்லி சொன்னதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதுக்கெல்லாம் சான்று கேட்கல. தமிழர் அரசு, தமிழ் தமிழர் என்று பேசுவதெல்லாம் பித்தலாட்ட கருங்காலிகள்னு பேசுனதுக்கு நீங்க சான்று கேட்கல. தமிழர்னு பேசுறதெல்லாம் இன துவேஷம், இன எதிரிகள்னா யாருக்கு எதிரி? தமிழர்கள், நாங்கள் தமிழர்கள்னு பேசுறது எந்த இனத்துக்கு எதிரி? திராவிட இனத்திற்கு எதிரினா யாரு திராவிடன்? யாரு திராவிடன்? அது எப்படி தமிழர் இல்லாத இங்கேயுமே ஒரு திராவிட இனம் தனியா இருக்கா? தனியா இருக்கா? இதுக்கெல்லாம் ஏன் நீங்க சான்று கேட்கல? 3000 ஆண்டுகளா இருக்கிற உங்க தமிழ் தாய் உங்களையெல்லாம் படிக்க வச்சாலா அப்படின்னு கேக்குறீங்கல்ல. அப்ப 3000 ஆண்டுகளா நாங்க படிக்காமலையா வள்ளுவன் வந்தான், கம்பன் வந்தான், கபிலன் வந்தான், இளங்கோ வந்தான், ஔவை அறிவு மூதாட்டி வந்தால், இத்தனை இலக்கியங்கள், இத்தனை காப்பியங்கள் இதெல்லாம் வந்தது. உலகிலே ஆகச் சிறந்த வாழ்வியல் நன்னறி வகுத்து கொடுத்துருக்கான் வள்ளுவன். உலகம் புற கொண்டாடிக்கிட்டு இருக்கும்போது அது வந்து மலம்னு சொல்றது, இதெல்லாம் எப்படி வந்தது? படிக்க வைக்காம தான் வந்ததா? 63 நாயன்மார்கள், ஆழ்வார்கள், அவங்களாம் குப்பையா? இலக்கியத்துல பக்தி இலக்கியம் அல்லது ஏதோ ஒண்ணு, அதையெல்லாம் நீங்க குப்பைங்கிறீங்க. வள்ளுவன் ஒரு முட்டாப்பைய, கம்பன் ஒரு முட்டாப்பைய, அவன் ஒரு எதிரி, இளங்க ஒரு எதிரி, இதெல்லாம் எதிரிங்கிறீங்க. படிக்கவே இல்லைங்கிறீங்க. நாங்க கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடுங்கிறான் பாரு.
ஒரு காலம் தானே. இப்ப எது சரி? எது சரி? கல்வியில் சிறந்த தமிழ்நாடுங்கிறான். புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடுங்கிறான். யாம் அறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவன் போல் இளங்கோ போல் பூமிதனில் யாங்கேனும் பிறந்ததில்லை. உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லைங்கிறான். இவர்களை போல புரட்டு பொய் வச்சுட்டு தெரியலமே, உண்மை வேறு, இது புகழ்ச்சி இல்லைங்கிறான். நீங்களை முட்டாள், ஒண்ணுமே படிக்கல, அவன் முட்டாள், திருக்குறள் திருவள்ளுவர் ஒரு முட்டாள் அப்படின்னா நீங்க யாரு? எவ்வளவு காலத்துக்கு நீங்க இது பண்ணுவீங்க? அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒப்பிடுறது மாதிரி ஒரு ஏதாவது ஒண்ணு இருக்கா? ஒரு முரண் இருக்கா? ஒரு முரண் இருக்கா? சிலையை ரெண்டு ஒன்னா வச்சா ஒன்னாயிருமா? ரெண்டு பேர் சிந்தனையும் ஒன்னா. ஆனால் அம்பேத்கர் உலகத்திலே ஆக சிறந்த கல்வியாளர். இவர் என்ன? இவர் யாரு முதல்ல? அவ ஆகப்பெரும் தத்துவார்த்தவாதி. இவர் யாரு? தான் தோன்றதெல்லாம் பேசிட்டு போறது. அவன் உலக பொதுமைக்கான சித்தாந்தவாதி. வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவாருங்களா? அண்ணல் அம்பேத்கர் கோட்பாடு ஒரு சமூகத்திற்கா, ஒரு இனத்திற்கா, உலக பொதுமைக்கா? சொல்லுங்க, உலக பொதுமைக்கா? இழந்துவிட்ட உரிமைகளை பிச்சை கேட்டு பெற முடியாது, போராடித்தான் பெற்றாக வேண்டும் போதிச்சது ஒரு இனத்திற்கா, ஒரு சமூகத்திற்கா, ஒரு நாட்டுக்கா, உலக பொதுமைக்கா? Universal thoughts. நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கும் யாரும் அடிமை இல்லை. இது யாருக்கானது? அப்படி ஏதாவது ஒரு கோட்பாடு சொல்லுங்க. சிந்திச்சது, பேசியது, எழுதியதெல்லாம் தமிழ் பேரினத்திற்கு எதிரானது. தமிழ் சனிய. தமிழ்ல என்ன இருக்குது? தமிழ் ஒரு காட்டுமிராண்டி மொழி. சரி, நீங்க எந்த மொழியில பேசுனீங்க வாழ்நாள் முழுமைக்கு? எந்த மொழியில எழுதுனீங்க இந்த கோட்பாடுகளை? இந்த சனியன்ல தானே, இந்த சனியன்ல தானே பேசுனீங்க. அப்ப எந்த கோட்பாடு உறுதியானதா இருக்குது? ஆதாரம் என்கிட்ட எல்லாத்தையும் எடுத்து மறைச்சு வச்சுக்கிட்டு வெளியிடுங்க, நான் எடுத்தாரேன் ஆதாரம். இப்ப நான் வெளியிட்டு இருக்கிறோம்ல, நாங்க என் பிள்ளைகள் வெளியிட்டு அந்த ஆதாரம் பத்தல அப்படின்னா நீங்க அரசுடமே ஆக்கிட்டு சரியான ஆண்மக்கள் என்கிட்ட ஆதாரங்க நான் தரேன். எழுந்து வந்ததெல்லாம் திராவிடம் அது இது பேசி எங்களை ஒழிச்சு முன்னாடி வந்த என் தாத்தன் பாட்டனெல்லாம் நசுக்கி தள்ளிட்டீங்க. இது பிரபாகரன் பிள்ளைகளின் காலம். இது ஒருத்த எதிர் நிக்க முடியாது, கருத்தியலாவோ அரசியலாவோ. சும்மா வந்து பேசிக்க கூடாது. எந்த கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இருக்கு? எந்த கேள்விக்கு பதில் இருக்கு? பார்ப்பன துலுக்கன், பார்ப்பன பார்ப்பனு எதிரி, துலுக்கனு எதிரி. என்னை போய் நீ RSS BJP சொல்லி கொடுக்குங்க. இஸ்லாமியர்கள் வேற நாட்டவர்னு பேசியிருக்காரு, பேசியிருக்காரா இல்லையா? எழுதியிருக்காரு, வேற நாட்டவர்னு எழுதியிருக்காரு. இதேதான் RSS BJP சொல்லுது, இஸ்லாமியர்கள் வேற நாட்டவர்னு. அதே தான் நீங்க சொல்றீங்க, RSS BJP குரல்.
நாங்கள் என் இன மக்கள்ங்கிறோம். இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கள் எதிரிகள். சரி, இஸ்லாமிய கிறிஸ்தவன் யாரு? நீங்க யாரு? பெரியார் நீங்க யாரு? இங்க இருக்கிற இஸ்லாம் கிறிஸ்தவன் யார்? அவ்வளவு இந்த மண்ணின் மக்கள், தமிழை தாய்மொழியாக கொண்ட பூர்வீக மக்கள், சாதிய இழிவு தீண்டாமை கொடுமையை சகிக்க முடியாமல் இந்த மார்க்க மதத்தை ஏற்று வழிபாட்டு போனவன் தெரியுமா தெரியாதா? அப்புறம் நீங்க அவனை வந்து வேற நாட்டவன்னா, அவன் கொடுத்த இடஒதுக்கீடே தப்புன்னா எப்படி? ஆனா இவங்கதான் எங்களுக்கு பாதுகாப்பு பேரரண் அப்படின்னு நாங்க நம்பிக்கிட்டு இருக்கணும். எந்த இடத்துல எங்களுக்கு நின்றுருக்கீங்க? என் மொழியே இழிவு, அது ஒரு சனியா, அதை விட்டு ஒளின்னு சொன்ன அன்னைக்கு உங்க கோட்பாடு சரிஞ்சு போச்சு. மொழிதான் எனக்கு மட்டும் இல்ல, உலகத்தில் எல்லா தேசிய இனத்திற்கும் கலை, இலக்கியம், பண்பாடு, வழிபாடு, வரலாறு, அறிவியல், அரசியல் எல்லாத்தையும் தருவது மொழிதான். மறுக்க முடியுமா? அப்ப அந்த மொழியே இல்லைன்னா நீங்க என்ன முற்போக்கு, என்ன சமூகம் சீர்திருத்தம், எது என்ன இருக்குது? இத்தனை எடுத்து வைக்கிற எதுக்குமே சான்று கேட்காத நீங்க இதுக்கு சான்று கேட்குங்க. பெரியாரின் எழுத்துக்களை அரசுடைமையாக்கிட்டு எனக்கு சான்றுகளுக்கு தரேன். இப்ப நான் தந்த சான்று பத்தல, அவ்வளவுதானே?
சார் உங்ககிட்ட அதுதான் நீ பேசுனது நீங்க பிறர் வெளியிடணுன்றது எந்த வகையில நியாயம் சொல்லுங்க?
வந்து கேளு. நான் தாங்க வெளியிட்டு இருக்கேன்.
வெளியிடுறீங்க சார், அவங்க ஆதாரம் வெளியிடணும்னு அரசுடைமை நீங்க
ஏங்க நீங்க எழுதுன புத்தகத்தை எல்லாம் நீங்க முடக்கி வீட்டுக்கு தனி சொத்தா வச்சுக்கிட்டேன்ட்டு ஆதாரம் கேட்டா அதுக்குள்ளதான் இருக்க, எடுத்து வெளியிடுங்க.
சார் இதே சீமான் வந்து 2011 எழுச்சி மலர்ல வந்து பெரியாரோட படத்தை தான் முதல் இடத்துல போட்டிருந்ததாகவும், அப்போ வந்து பெரியாருக்கு தேவைப்பட்டாரு, இப்போ வந்து அவருக்கு எதிர்ப்பா பேசுறாரு.
நீங்க தானே பெரியாருக்கு எதிரின்னு என்னை கற்பிச்சீங்க. போக போக நீங்க வந்து தமிழ் தேசியம் எதிரின்றீங்க, தமிழ் தேசிய அரசியல் எதிரு, தமிழ் தேசியம் ஆபத்துன்னா ஆமா ஆபத்து. திராவிடர்னு தனி இனம் இருக்கு, திராவிடம்னு நாடு, திராவிடம் திராவிடம் பேசிட்டு இருக்கிறது யாரு? யாரு திராவிட? நீங்க திராவிடரா?
இல்ல சார், நீங்க தான் இப்போ பெரியாருக்கு இல்ல சார்,
நீங்கள் என் இன முன்னோர்களை, எங்கள் அடையாளங்களை, எங்களுக்கான பெருமைகளை மறைக்கும் போது அதை ஒழிக்க வேண்டிய தேவை வருது.
இதே
நீங்க பெரியாரு பேசினாரு, பெரியாரும் சாதி ஒழிப்பு பேசினாரு, பெரியாரும் பெண்ணியம் பேசினாருன்னா பேசாம போயிருப்பான். பெரியார் தான் அப்படிங்கும்போது நீ என்ன சமூக சீர்திருத்தம் பண்ணிட்டவாள்?
சார் அதான் பேசுனவங்களை எதிர்க்கிறத விட்டு பெரியாரோட கொள்கைகளை
பெரியாருக்கு கொள்கை இருந்தா இப்ப நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
பெரியார் இல்ல சார், பெரியார் வந்து இப்ப நம்ம பெரியார் இப்போ இல்ல, பெரியாரை பத்தி பேசுனவங்களுக்கு நீங்க ஒரு உதாரணம் வச்சுக்க
பெரியாரே பேசுறவங்களுக்கு தான் இந்த பதில பேசுறேன். நீங்க என்ன பேசுறீங்க? இப்ப நீங்க பெரியார் இல்ல, பெரியாரை எடுத்துக்கிட்டு ஏன் வர? நீ வர்றவே எனக்கு பதில் சொல்லு. வள்ளலார் எங்கள் மூதாதை வள்ளலார் வைகுந்தரை தாண்டி என்ன நீ சமூக சீர்திருத்தம் இங்க பண்ணீங்க?
நீங்களே தான் கொளத்தூர் மணி கூட ஒரு நிகழ்ச்சியில கலந்துருக்கும் போது கருப்பு போட்டு அவரு பெரியார் என்னோட தாத்தா, பெரியார் என்னோட தாத்தான்னு நீங்களே தான் சொல்லியிருக்கீங்க.
ஏங்க அதை விடுங்க, நீங்க தான்றீங்க பேசுன அது தப்பு. என்ன சொல்றது? ஆமாங்க சொன்னேங்கிற திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கீங்க.
பெரியார் என்னோட தாத்தா நீங்களே தான் சொல்லியிருக்கீங்க. இப்ப பெரியார் பத்தி வந்து
ஆமா, இப்ப என்ன செய்யலாம்? சொன்னேன் அது தாத்தா இல்ல, இப்ப பேத்தாவா இருக்கு. என்ன பண்ணலாம்?
மாறி மாறி பேசுறீங்கன்றதுதான்
மாறி மாறி பேசல, படிச்சதானே நான் படிக்கிறேன். படிச்சுக்கிட்டே வரும்போது தெளிவு வருது. என் இனச்சாவலதான் இவெல்லாம் திருட்டு பையன், எனக்கு எதிரானவன் தெரிய வருது. 2008, 2009, 2010 தான் திராவிடம் திருடன். அது என்ன திருடங்கிற? ஆமா திருடன்னு சொல்ற நீ குருடங்கிற. ஆமா குருடன். 60 ஆண்டுகளா நீங்க திருடி இருந்தது தெரியாம இருந்த நாங்கள் குருடர்கள் தான்.
காலத்துக்கு ஏற்ற மாதிரி சீமானோட கொள்கைகள் மாறிக்கிட்டே இருக்குமா சார்?
காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுது. என் தலைவனை 2008 பிப்ரவரியில நான் சந்திக்கிற வரை நானும் இந்த திராவிட இந்த திருட்டு கூட்டத்துல ஒருத்தனா தான் இருந்தேன். சந்திச்ச பிறகுதான் தமிழன்னா யாரு, தமிழ் தேசியம்னா என்ன, தமிழனுக்கு தேவையான அரசியல்னா என்ன அப்படின்னு வந்த பிறகுதான் இது இந்த அரசியலை கட்டமைக்கிறேன். அதுக்கு குறுக்க வந்து இது பெரியார், இது திராவிட மாடல், பெரியார் இல்லை என்றால் ஒன்றும் இல்லைன்னா என்ன நீங்க பண்ணிட்டீங்க? சிங்காரவேலர், சிவானந்தா, அயோத்திதாச பண்டிதர், ரெட்டமலை சீனிவாசன், இந்த கியாபி விஸ்வநாத முத்தமிழ் காவலர், அண்ணல் தங்கம், மறைமலை அடிகள், இவெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. தெய்வத்திரும முத்துராமலிங்க தேவர், காமராஜர், கக்கன், எல்லாத்துக்கும் மேலா ஒருத்தர் இருக்கான் எங்க பாட்டன் வ.உ. சிதம்பரனார். அவன்லாம் ஒண்ணுமே செய்யல, இவர் மட்டும்தான். இப்ப நீங்க ஒண்ணு கேளுங்க, இங்க பாருங்க, இந்த பக்கம் பெரியார் பெரும் சொத்துக்கு அதிபதி, சொத்துக்கு ஒரு வாரிசு தேடி 72 வயசுல 26 வயசு பெண்ணை திருமணம் செஞ்சு வச்சுட்டு போயிட்டார் ஒருத்தர். தன் அப்பா நீ வழக்கறிஞர், தாத்தா வழக்கறிஞர், இவர் வழக்கறிஞர். யாரு? எங்க பாட்டன் வஉசி. ஒரு தடவை நேர் நிக்கிறதுக்கு பல ஆயிரம் ரூபாய் சம்பளம். இவ்வளவு சொத்து பெரும் செல்வந்தன் பிறப்பிலிருந்து அந்த சொத்துக்களை எல்லாம் நாட்டின் விடுதலைக்கு வித்து செலவழிச்சு மானங்காக்க சுதேசி கப்பல் வாங்கி ஓட்டிய பெருந்தகை, கப்பல் ஓட்டிய தமிழன் என்று பெயர் பெற்றவன், எல்லாராலும் போற்றப்படுகிறவன், இந்த மண்ணின் விடுதலைக்கு மாடு இழுக்க திணறுகிற செக்கை இழுத்தவன், செக்கிழுத்த செம்மல், இழுத்த செக்கு இன்னும் கோவை சிறையில் இருக்கு, இன்னும் இருக்கு. செக்கிழுத்து சிறைப்பட்டு எல்லா சொத்தையும் வித்து நாட்டு விடுதலைக்கு வெளியில வந்துட்டு கடைசி காலத்தில் வறுமையில மண்ணெண்ணை வித்து பிழைக்கிற ஏழ்மை வறுமைக்கு தள்ளப்பட்ட மகத்தான ஒரு மகன். தன்னுடைய மகன் படிச்சவனுக்கு வேலை இல்லை. பெரியாருக்கு எழுதுறாரு ஒரு கடிதம், இந்த மாதிரி பெரியார் நீங்க வந்து நீங்க சொன்னா இந்த அரசுக்கு சிபாரிசு பண்ணீங்கன்னா என் மகனுக்கு காவல்துறையில ஒரு போலீஸ் உத்தியோகம் கிடைக்குதுங்கிறாரு சொல்றாங்க, நீங்க சிபாரிசு செய்ய முடியுமா அப்படின்னு அவ்வளவு பெரிய மகன் ஒரு கடிதம் எழுதுறாரு. இந்த கடிதத்தை என் பாட்டன் இவருக்கு ஒரு சிபாரிசு கடிதம் கேட்டு எழுதுனதை அப்படியே பத்திரப்படுத்தி அவர் வீட்டுல வச்சிருக்கீங்க. இதை படிக்கும்போது எனக்கு என்ன சொல்ல வருது? உங்க ஆள் ஒண்ணும் இல்லை, எனக்கிட்டே சிபாரிசு கடிதம் எழுதுனோம் தான் இப்படி காட்டுறதுக்கு வச்சிருக்கியா? எதுக்கு வச்சிருக்க? எதுக்கு வச்சிருக்கீங்க நீங்க? என்ன என் பாட்டன் வஉசியை விட நீங்க இங்க சிறந்து இந்த நாட்டுக்கு மண்ணுக்கு நீங்க அவன் வாழ்க்கை முழுக்க சிறையில் இருந்து சொத்தளிச்சான், நீங்க அடிச்சது இந்த சொத்தை பாதுகாக்க வாரிசு தேடி நின்ற நீங்கள், அவன்லாம் மண்ணின் விடுதலைக்கு சொத்தை வித்து போராடினவன் போராளிகள். நீங்க வாரிசு தேடிய முதலாளி. நீங்க எப்படி நீங்க ரெண்டு ஒண்ணுங்கிறீங்க? நீங்க கேக்குறீங்க, அன்னைக்கு தெளிவில்லை, அன்னைக்கு படிக்கல, இன்னைக்கு தெளிவு வந்துருச்சு, எதுக்குறேன். இதுதான் கண்ணதாசன் சொல்றாரு.
அரசியல் தெளிவில்லாத இத்தனை இத்தனை வருஷமா அப்போ அரசியல் தெளிவில்லாம உங்களை தொண்டர்கள் வந்து வழிநடத்தி வந்துருக்கீங்க.
நான் வந்ததிலிருந்து சரியா தானே போறேன்.
இல்ல இல்ல சார், அப்போ நீங்க ஒரு படத்தை, பெரியார் படத்தை முன்னிறுத்தி ஒரு அரசியல் செய்யும் போது உங்க வழியில் தானே அவங்க தொண்டர்கள் வந்து திடீர்னு மாத்துறீங்களே.
வேணாம் எனக்கு பெரியார் படம் வேணா, நீங்க வச்சுக்கிறீங்க. பெரியார் எனக்கு வேண்டாம், நீங்களே வச்சுக்கிறீங்க. எங்களுக்கு சீமானோட கொள்கை இந்த மாதிரி பேசுற அந்த திராவிட வக்காலத்து இங்களை ஒழிக்கிறது தான்.
சீமானோட கொள்கை தான் என்ன சார்?
இப்ப நீங்க என்ன கொள்கை என்கிட்ட கொள்கை 15 வருஷமா பேசிட்டு வர இப்ப கொள்கை கேக்குறீங்க.
இல்ல இல்ல இல்ல
திராவிடம் திராவிடம்னு பேசுறவங்களை ஒழிக்கிறது தான் என் கொள்கை.
இல்ல சார், நீங்க இதே பெரியாரை ஏத்துட்டு இப்ப ஏத்துக்கிறேன்றீங்க.
வேற ஏதாவது வேணுமா?
அதனாலதான் உங்களோட கொள்கை என்னன்னு கேக்குறேன்.
கொள்கை என்ன? பெரியாரை எதிர்க்கிறத, பெரியாரை எதிர்க்கிறது. உன்னோட திராவிட சித்தாந்தத்தின் வேற எது? பெரியார் வெட்டி சாய்க்கிறது. வேற ஏதாவது விளக்கம் வேணுமா? இந்த திராவிடம் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, அது ஒண்ணு இல்லைன்னு சொல்றவரை
இல்ல சார், சீமான் வளர்றதுக்கு காரணமே பாண்டிச்சேரியில இருக்கிற திராவிட நண்பர்கள் மூலம் தான் சீமான் வெளியே வந்தாரு. அவருடைய வளர்ச்சியே
நான் தொடங்கி இப்ப நிக்கிற களம், நான் தொடங்கிய அரசியல் தமிழ் தேச அரசியல். இது என் தேசம். இங்கு வாழுகிற மக்களின் மொழி, கலை, இலக்கியம், பண்பாடு, வழிபாடு, தொன்று தொட்ட வேளாண்மை, காட்டு வளம், கனிம வளம், நீர்வளம், கடல் வளம், மலை வளம், மண் வளம் எல்லாற்றையும் காப்பது, பெண்ணிய உரிமையை காப்பது, பாதுகாப்பது, கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வு, தொழில் வளர்ச்சி, பொருளாதார மேம்பாடு, இதெல்லாம் எங்களுக்கு ஒரு அரசியல் இருக்கு. இந்த அரசியல் தமிழ் தேச அரசியல், தமிழ் தேச அரசியல். இந்த அரசியலை நான் செய்கிறேன். இது நான் வந்து 2010 மே 18 தொடங்குனதுல இருந்து இதே கோட்பாட்டுல உறுதியா இருக்கேன், உறுதியா இருக்கேன். பெரியார் ஆமா, அது நான் வழி நடந்த பாதை, இது நான் வழி நடத்தும் பாதை. இந்த பாதையில தடுமாற்றம் இடமாற்றம் தான் என்று சொல்லுது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரையில் கண்டாங்கி சேலை சென்னை புத்தக கண்காட்சியில் விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது.